வனவேங்கைகள் கட்சியின் சார்பில் பழங்குடியின மக்களினுடைய அரசியல் உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பழங்குடியின மக்கள் 33 சாதி பிரிவுகளாக அவர்கள் பிரிந்திருக்கிறார்கள். குறவர் இன மக்கள் இதில் ஒரு சில பிரிவை சார்ந்தவர்கள் எம்பிசியிலும், ஒரு சில பிரிவை சார்ந்தவர்கள் பிசியிலும், ஒரு சில பிரிவுகளை சார்ந்தவர்கள் எஸ்சியிலும், ஒரு சில பிரிவுகளை சார்ந்தவர்கள் எஸ்டியிலும், இப்படி இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் குறவர் இன மக்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் இவர்கள் எந்த பட்டியல் பிரிவிலும் இடஒதுக்கீட்டை நுகர முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய 27 சாதி பிரிவுகளை சீர்பரமினர் பிரிவினர்களாக அவர்கள் இணைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சட்டநாதன் கமிஷன் இந்த சமூகத்தை சீர்மரபினர் பிரிவிலிருந்து சேர்த்துக் கொள்ளுகிற காரணத்தினால் அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் பங்கெடுக்க முடியாமல் இருக்கிறது. எனவே இவர்களை எஸ்டி பட்டியலிலே சேர்க்கலாம் என்று பரிந்துரையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த சீர்மரபினர் பிரிவில் இருக்கிற 69 சாதிகளிலே 27 சாதிகள் குறவர் சமூகத்தினுடைய உட்பிரிவுகளாக இருக்கிறார்கள். இந்த பிரிவுகளை எல்லாம் எஸ்டியிலே கொண்டு வர வேண்டும். பிசியிலே எஸ்சியில இருக்கிறவர்களையும் எஸ்டி பிரிவுக்குள்ளாக கொண்டு வந்தால் எங்களுடைய மக்கள் தொகை, குறவரின மக்கள் தொகை, பழங்குடியின மக்கள் தொகை ஏறத்தாழ 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மக்கள் இருக்கிறார்கள். எனவே அவற்றிற்கேற்றார் போல் இடஒதுக்கீட்டையும் உயர்த்தி தர வேண்டும். அரசியலிலே அவர்கள் பங்கு பெறக்கூடிய வகையிலே சட்டமன்ற தொகுதிகளையும் கூடுதலாக ஒதுக்கி தர வேண்டும் என்கிற ஒரு பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பொதுக்கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கலந்திருக்கிறார்கள். தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே நாகை திருவுளனாகிய நான் கலந்திருக்கிறேன். இந்த வனவேங்கைகள் கட்சியினுடைய தலைவர் இரணியன் அவர்கள் இந்த கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த கருத்தை அரசின் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். பொதுவாக அரசியலமைப்பு சட்டத்தில் எஸ்சி எஸ்டி பிரிவுகளிலே இருக்கக்கூடிய ஒரு சாதியை நீக்குவதற்கோ சேர்ப்பதற்கோ மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசிற்கு தான் அதிகாரம் உண்டு என்கிற ஒரு சில பிரிவுகளும் இருக்கிறது. ஆனால் அதை காரணம் காட்டி இந்த மக்களுடைய கோரிக்கைகளை நாம் புறந்தள்ளிவிட முடியாது. எனவே மத்திய அரசே ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த குறவர் இன மக்களை பழங்குடியின மக்களாக பழங்குடியின மக்களாக வகைப்படுத்த வேண்டும் என்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். இந்த திராவிட மாடல் அரசு விளிம்பு நிலை சமூகத்தில் இருக்கிற இஸ்லாமியர்களை கைதூக்கி விடுவதற்கு 3 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறது. அருந்ததியர் மக்களை கைதூக்கி விடுவதற்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியிருக்கிறது. அதை போலவே குறவர் மக்களும் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களை மேம்படுத்துவதற்கு, கைதூக்கி விடுவதற்கு இந்த கோரிக்கையை அவர்கள் செவிமடுத்து பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வனவேங்கைகள் கட்சியின் சார்பிலும் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலும் அந்த கோரிக்கை முன்வைக்க விரும்புகிறோம்.
ஒரு ஒன்று
தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், எப்படி கோரிக்கை வச்சாங்க?
இல்லை, பழங்குடியின மக்கள் இந்த சேந்தமங்கலம், ராசிபுரம் போன்ற பகுதிகளிலே அடர்த்தியாக இருக்கிற பகுதிகளை நாங்கள் அடையாளம் கண்டு முதல்வரிடத்தில் கவனத்துக்கு கொண்டு செல்ல முயற்சித்திருக்கிறோம். முதல்வரிடத்தில் இந்த கோரிக்கையை வைக்க அனுமதி கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக கிடைக்கப்பெறும் என்று நம்புகிறோம்.
குறிப்பாக அருந்ததி மக்கள் சொல்லலாம்.
அதனால் பழங்குடியின மக்களுக்கான அந்த அடர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் நாங்கள் ஒதுக்கி தர கேட்டுக்கிறோம்.
அருந்ததி
பழங்குடியின மக்களுக்கான கோரிக்கை
அதுதான் எந்தெந்த சட்டமன்றம் தேர்ந்தெடுத்துட்டீங்களா? இனிமேல் தான்.
இனிமேல் தான் நாங்கள் சொல்ல போகிறோம். முதலமைச்சரை சொல்லிட்டு நாங்கள் தொகுதியை சொல்லிடலாம். ஆமாம், இல்லை கேள்வி.
வனவேங்கையர் கட்சியின் சார்பில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியிலே அரசியல் அதிகாரத்தில் பழங்குடிகள் என்கிற தலைப்பில் ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டத்தினை வனவேங்கையர் கட்சி சார்பில் நடத்தியிருக்கின்றோம். இதற்கு சிறப்பு அழைப்பாளராக மாண்புமிகு மரியாதைக்குரிய ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஐயா அவர்கள் தலைமை தாங்கியிருக்கிறார். 2006இல் முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி ஐயா அவருடைய தலைமையில் இருக்கும் பொழுது சட்டமன்றத்தில் குறவரின மக்களை பழங்குடி பட்டியலிலே சேர்க்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் முன்னெடுத்தார்கள். ஆனால் அந்த முன்னெடுப்பு தீர்மானம் என்பது இன்னும் செயல்பாட்டில் நடைமுறைக்கு பெறப்படவில்லை. உண்மையான குறிஞ்சி நிலத்தினுடைய குறவன் பழங்குடியின மக்களை இன்னும் அந்த பழங்குடி பட்டியலிலே 2025 இன்று வரை இன்னும் சேர்க்க முடியாத ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் உண்மையான குறிஞ்சி நில குறவரின சமூகத்தை பழங்குடி பட்டியலில் இணைக்கப்படப்பட வேண்டும். குறவனுடைய சமூகத்தினுடைய உட்பிரிவாக டிஎன்சி சீர்மரபினர் பட்டியலில் 67 சாதிகளில் 27 சாதியாக புனையப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த செயற்கையாக சேர்க்கப்பட்ட அந்த 27 உட்பிரிவையும் அந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டு அந்த சாதி சான்றிதழ் ஏற்கனவே அவர் பேர் வழங்கிய மக்களுக்கெல்லாம் பட்டியலின குறவன் சாதி சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். கூடுதலாக குறவரின மக்கள் மட்டுமல்ல, இருளர் மட்டுமல்ல, பழங்குடி மற்றும் பழங்குடிகள் உள்ளிட்ட ஏனைய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் எல்லாம் இங்கிருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு குழுவை நியமித்து அந்த மக்கள் வாழிடத்தில் அடிப்படை வசதிகள், பேருந்து வசதிகள், குடிநீர் வசதிகள் போன்றவர்கள் சரியான வசதிகள், மேம்பாட்டு வசதிகள் சீர்படுத்தியிருக்கிறதா என்பதை ஒரு குழுவை தீர்மானித்து கண்காணித்து அவர்களுக்கான தேவையான வசதியை பூர்த்தி செய்யப்பட வேண்டும். மலைநகரத்திலும் மலைவாழ்விலும் நகரவாழ்விலும் வாழக்கூடிய குறவன் உள்ளிட்ட இருளர் உள்ளிட்ட பல்வேறு மக்களுக்கு சமூக பாதுகாப்பும் பொது நிலத்தில் சம உரிமையும் வழங்குவதற்கு தமிழக அரசு வழி செய்ய முன்வரப்பட வேண்டும். அதே போல தமிழகத்தில் பழங்குடியின மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் பங்கீடு என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக சட்டமன்றத்தில் கூட 2 சட்டமன்ற தொகுதிதான் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் குறவரின மக்கள் மட்டுமல்ல, ஏனைய பழங்குடி மக்கள் தமிழகம் முழுவதும் எல்லாம் பல்வேறு நகரங்களிலும் கிராமங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அதிகமாகவே தெரியப்படுகிறது. அதுவும் உண்மைதான். மலைநிலத்தில் மட்டும் பழங்குடி மக்கள் அல்ல, நகர வாழ்விலும் நகரத்திலும் கிராமங்களிலும் அதிகமான பழங்குடி மக்கள் எண்ணிக்கை இருக்கிறார்கள். தமிழகத்தின் அடிப்படை பொறுத்தவரை 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 7.5% மக்கள் தான் பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே குறவரின மக்களே, பழங்குடி மக்களே 24 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது பிற பழங்குடி மக்கள் எவ்வளவு லட்சம் இருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அப்ப அதுக்கு ஏற்றது போல சட்டம் ஒதுக்கப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட 2 சட்டமன்ற தொகுதியை 5 சட்டமன்ற தொகுதியாக உயர்த்தப்பட வேண்டும். நாடாளுமன்ற தொகுதி பட்டியலின மக்களுக்கு 7 கொடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் பழங்குடி மக்களுக்கு ஒரு தொகுதி கூட ஒதுக்கப்படப்படவில்லை. அவர்களுக்கு தொகுதிக்கு பழங்குடி தொகுதி 3 தொகுதிகள் ஒதுக்கப்படப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இதுபோக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று பழங்குடி நலத்துறை அமைச்சரிடம் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். கூடுதலாக இங்கே தமிழகத்திலே நரிக்குறவர் என்கிற பெயரில் வாழக்கூடிய மக்கள் குறவர் அல்ல. அவர்களுடைய உண்மையான பெயர் நக்கலே குருவிக்கார மக்கள். அவர்களை சமீபத்திலே நரிக்குறவர் என்கிற பெயரில் பழங்குடி பட்டியலில் சேர்த்திருக்கிறார்கள். பழங்குடி பட்டியலில் அவர்களை அந்த மக்களை சேர்த்ததால் நாங்கள் எதிர்க்கப்படவில்லை, நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். கூடுதலாக அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்பது கூட அதுக்கு ஆதரவு நிலைப்பாடு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஒரு சமூகம் ஏற்கனவே குறவர் என்ற பெயர் நீண்ட ஆண்டுகளமாக அரசு சலுகை பெற்று இன்னும் பட்டியல் சாதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமூகத்தின் பெயரை அந்த சமூகத்திற்கு சம்பந்தமில்லாம குருவிக்கார சமூகத்திற்கு பெயர் சூட்டியதால் இவர்கள் தான் உண்மையான குறவர் மக்கள் என்ற ஒரு ஐய ஏற்பாடு ஏற்படுகிறது. உண்மையான குறவர் மக்கள் கோரிக்கை வைத்தால் நரிக்கார சமூக மக்கள் தான் கோரிக்கை வைக்கிறார்கள் என்ற அவல நிலை நிலவி வருகிறது. ஆக அந்த நரிக்குறவர் என்ற பெயரை சொல்லிலிருந்து குறவர் பெயரை நீக்கி அவருடைய உண்மையான சமூக பெயரான நக்கலேவோ அல்லது குருவிக்காசு என்கிற பெயரில் அவர்களை அழைக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான சமூக நீதியை அந்த பட்டியலில் கொடுக்கப்பட வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை வைத்திருக்கின்றோம். தமிழக அரசுக்கு வலியுறுத்திருக்கின்றோம். மாண்புமிகு பழங்குடி நலத்துறை அமைச்சர் இந்த கோரிக்கை ஏற்று நான் முதலமைச்சரிடம் கோரிக்கை வைக்கிறார் என்று உறுதி கொடுத்திருக்கிறார்கள், நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நன்றி. வனவேங்கைகள் சொல்லி ஐயா ஏற்கனவே ஒரு முறை சந்திச்சிருக்கோம்.
நீங்க முதல்வர் சந்திச்சிட்டீங்களா ஐயா? இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு முதல்வர் சந்திச்சிட்டீங்களா?
இது போக குறவரின மக்களுடைய கோரிக்கை நீண்டகால கோரிக்கையாக வனவேங்கைகள் கட்சி 10 வருட பெண்பார் புலவர் குறமகள் இளவேணி அவர்களுக்கு நூலகத்தோடு வெண்கலச் சிலை மதுரையில் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைச்சோம். அந்த கோரிக்கை நிகதியாக 7 ஆண்டுகள் போராட்டத்தின் நிலையாக திராவிட மாடல் அரசில் தான் ஒரு பழங்குடி பெண்ணுக்கு அங்கீகாரம் கொடுத்தது போல மதுரையிலேயே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குறவர் பழங்குடி சமூகத்தை சார்ந்த பெண்மணி குறமகள் இளவேணி பெண்பார் புலவருக்கு 50 லட்சம் மதிப்பில் வெண்கல சிலை நிறுவப்படும் என்று அரசாணை பிறப்பித்திருக்கிறார் தமிழக முதல்வர். அதற்கு நாங்கள் நன்றி தெரிவித்து பாராட்டு வைத்திருந்தோம். அந்த பாராட்டின் வாயிலாக இந்த கோரிக்கையும் கொண்டு சென்றிருக்கின்றோம். மறுபடியும் இந்த தேர்தல் காலம் வருகிறது, ஆட்சி அரியணை மாற்றம் ஏற்படுகிறது, அதிலும் நாங்கள் கோரிக்கை வைப்பதற்கான தயார் நிலையில் நாங்கள் இருக்கிறோம்.
ஓகே, இப்போ ஆட்சியில் அதிகாரம் கேட்குறீங்க, எந்த கட்சியில் கொடுத்தாலும் நீங்கள் தேர்தலில் போட்டியிட?
எந்த கட்சியிலாக பிஜேபி கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இங்கே சமூக நீதியாக சமத்துவமாக மக்களை யார் உண்மையாக பேசிக்கிறாங்களோ நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வனவேங்கைகள் கட்சியும் பழங்குடி மக்கள் உண்மையான ஆதரவு. அப்படி இருக்கும் பட்சத்தில் திராவிட மாடல் திமுக ஆட்சி என்பது இப்போ பழங்குடி மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை சரியான முறையில் சீர்திருத்தமாக கொண்டு வராங்க. எங்களுடைய கோரிக்கையும் செவிசாய்க்கப்பட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய கோரிக்கை இன்னும் ஏற்கப்பட்டுச்சால் எங்களுடைய ஆதரவும் எங்களுடைய நிலைப்பாடும் திராவிட மாடலான திமுக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.